அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். நம்ம நிறைய மருத்துவ குறிப்பு பார்க்கிறோம். இன்றைக்கு உப்பின் பயன்பாடு, உப்பை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உப்புன்னுனே எல்லாரும் பயப்படுவாங்க. ஏன்னா நிறைய பேர் பிபியில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. உப்பு இல்லாத, பிபி இல்லாத ஆளே கிடையாதுங்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஸோ உப்பை கண்டா பயப்படுற மாதிரி இருக்கும். உப்பை எப்படி பயன்படுத்துவது? முதலில் கல் உப்புத்தான் அலோடு. டேபிள் சால்ட்டு, இந்து உப்பு இதெல்லாம் தேவையில்லை. கல் உப்பு எடுத்துக்கோங்க. முதல் பயன்பாடு வாங்குகிற காய்கறிகளை கழுவுவதற்கு பயன்படுத்துதல். இப்போ நிறைய பூச்சிக்கொல்லி மருந்து அடித்து தான் காய்கறி வருது. விசிலேஷன் சொல்லுவாங்க. ரசாயன உரங்கள் போட்டு ரசாயன மருந்துகள் அடித்து தான் காய்கறி வருது. கத்திரிக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய் எல்லா காயும் கெமிக்கல் ஓரியன்ட். அதை சுத்தப்படுத்தணும். நம்மளால் முடியறதுக்கு முடிகிற வேலையை நம்ம செய்யணும். ஒரு பேசின் எடுத்துக்கோங்க. வார்ம் வாட்டர், லேசான மிதமான சூட்டில் தண்ணீர். அதில் ஒரு அரை எலுமிச்சம்பழம் புளிங்க, ரெண்டு ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் கல் உப்பு போடுங்க, கலக்குங்க. அந்த கரைசலில் நீங்கள் வாங்கிட்டு வந்த காயெல்லாம் உள்ளே போட்டு அலசுங்க. நல்லா அலசுங்க. அலசிட்டு பிறகு புது தண்ணி நல்ல தண்ணியில் ஒருக்க அலசுங்க. போதும். நம் மனதுக்கு முடிஞ்சதை செஞ்சிட்டோம். இதில் நிச்சயமாக ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் அந்த கெமிக்கல் வந்து தப்பிச்சிடலாம். நல்லா இருக்கும். சோம்பேறித்தனப்படாமல் செஞ்சிருங்க. அதனால் இன்ஃபெக்ஷன் அது இதுன்னு வராமல் நம்மளை காப்பாற்றும். ஸோ காய்கறிகள் கழுவுவதற்கு பயன்படுத்தலாம். அது மாதிரி சில பேருக்கு நரம்பியல் ப்ராப்ளம் அல்லது உடம்பு வலி நிறைய இருக்கும். சில பேருக்கு ஆஸ்மா தொந்தரவு இருக்கும். நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா கடலில் குளிப்பாங்க. குளிச்சுட்டு நல்ல தண்ணியில் குளிப்பாங்க, நாழிக்கிணறு. இந்த உப்பு தண்ணீர் கடல் நீரில் குளிப்பது ஆஸ்மா பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. யாரெல்லாம் ஆஸ்மா பேஷண்டாக இருக்கீங்களோ ஒரு மாதத்துக்கு ஒருக்க கடலில் போய் குளிங்க. அல்லது கடல் தண்ணியை கொண்டு வந்து வீட்டில் வச்சு அதில் குளிங்க. ரெண்டு குடம் எடுத்துட்டு வாங்க, அதில் தலைக்கு ஊற்றிட்டு பிறகு நல்ல தண்ணீர் குளிங்க. ஸோ உப்பு தண்ணி ஆஸ்மாலேருந்து காப்பாற்றும். அதனால தான் நதி, நீர், ஓடை, கால்வாய், அருவி, கடல் இந்த ஒவ்வொரு குளிப்புக்கும் ஒவ்வொரு விதமான மருத்துவ குணங்கள் உண்டு. கடல் நீரில் அப்படி குளிக்கலாம். சரி, இந்த உப்பு என்ன செய்யலாம்? ஒரு பேசின் எடுங்க.
ஒரு பேசின் எடுத்து உப்பை போட்டு மிதமான வாட்டரில் ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க, ஸ்டூல் போட்டு பக்கத்தில் ஒரு பேசின், அதில் குளிர்ந்த தண்ணி. இந்த கால் பாதத்தை ரெண்டையும் ஒரு அஞ்சு நிமிஷம் உப்பு கரைச்சல் தண்ணியில் வைங்க. அப்படி வைங்க ஒரு அஞ்சு நிமிஷம். அப்படியே எடுத்து ஒரு நிமிஷம் ரூம் வாட்டர் டெம்பரேச்சர் தண்ணி, இப்படி ஒரு த்ரீ டைம்ஸ் ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒருக்க ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒருக்க அப்படி செய்யுங்க. மொத்தத்தில் ஒரு பதினஞ்சு நிமிஷம். அதுக்கு பிறகு கால் கையெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுருங்க. தொடச்சிட்டு படுங்க. வராத தூக்கம்லாம் வரும். பெயின் உடம்புக்கெல்லாம் ரிலீஃப் ஆகும். அடுத்து குளியல். குளிக்கும்போது என்ன செய்யலாம்னா, ஒரு பானை தண்ணி இருக்கா, அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பை போட்டு நல்லா லேஸ் ஹீட் பண்ணிவிட்டு அந்த தண்ணி குளிங்க. பிறகு நல்ல தண்ணி குளிங்க. உப்பு போட்டு தண்ணி குளிச்சுட்டு பிறகு நல்ல தண்ணி குளிங்க. இந்த கடல் நீர் குளிச்சுட்டு நாளைக்கிழமை குளிச்ச மாதிரி அது உடம்புக்கு மிகவும் நல்லது. அடுத்து ஒத்தடம். உடம்புல எங்கேயாவது பெயின் வந்துடும், இல்லை வலிக்கும். ஒத்தடம் எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம், ஒத்தடம் கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த ஒத்தடம் எப்படி கொடுக்கணும்னா, கல்லுப்பு ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி தோல் உரிக்காமல் ஒன்று ரெண்டாக தட்டுங்க. சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி தோல் உரிக்காமல் தட்டுங்க. அடுத்து ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, மிளகு, சீரகம் தட்டி உள்ளே போடுங்க. போட்டு இத்தனையும் தூக்கி வடச்சட்டியில் ஃப்ரை பண்ணுங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து ஒரு துணியில் பொதிஞ்சு கையில் வச்சுக்கோங்க. சூடு எவ்வளோ அளவுக்கு இருக்கோ பார்த்துக்கிட்டு எங்கெங்கே தேவையோ அங்கங்கே ஒத்தடம் கொடுங்க. ஸோ இந்த ஒத்தடம் கொடுப்பதில் மிகப்பெரிய ரோல் உப்புக்கு இருக்குது. அப்படி சொன்ன பக்குவத்தில் வைங்க. இது ஒத்தடம் கொடுப்பதற்கு இந்த உப்பு உபயோகப்படும். சில நேரங்களில் தவிடு உள்ள கலந்து வறுக்கலாம். அரிசி தவிடு, கோதுமை தவிடு, அது பண்ணோம்னா சூடு நல்லா நிற்கும். ஃப்ரை பண்ணும்போது உப்பு, மிளகு, சீரகம், மஞ்சள் பொடி சிட்டிகை, இஞ்சி, வெங்காயம், பூண்டு ஒன்றரை தட்டி போடுறது, கொஞ்சம் தவிடு போட்டு ஃப்ரை பண்ணி வச்சிங்கன்னா ஹீட் தாங்கும். அடுத்து பழைய சோறு. இதை உப்பு வச்சு எப்படி பழைய சோறு சாப்பிட்றது? ராத்திரி பழைய சோத்துக்காக அரிசி வாங்கிட்டு வந்து பொங்குங்க. பழைய சோத்துக்குன்னே கேளுங்க, கடையில் இருக்கு அரிசி. பொங்கி தண்ணி ஊற்றி வச்சுருங்க. காலையில் எழுந்தோன்னா அந்த தண்ணியை அப்படியே எடுங்க. எடுத்து சக்கையாக பருக்கையை புளிங்க. அது எடுங்க, புளிஞ்சு ஒரு பேசில் போடுங்க.
அது போடுங்க. இப்போ உங்கள் கையில் பேசினில் நீர் புழிஞ்ச சாதம் இருக்கும். இப்போ அந்த சாதத்தை நல்லெண்ணெய் விட்டு கல் உப்பு போட்டு பிணைங்க. நல்லெண்ணெய், சாதம், கல் உப்பு நல்லா அப்படி பிணைஞ்சு உருட்டி உருட்டி வைங்க. இது என்னது? வெண்பொங்கல் மாதிரி இருக்கும். நீர் இல்லாமல் சோறை புழிஞ்சு கல் உப்பு போட்டு எண்ணெய் போட்டு பிணைஞ்சு உருட்டி உருட்டி வச்சுங்க. பிறகு ஒரு வடைச்சட்டி எடுத்து சின்ன சின்ன வெங்காயம் நல்லா நறுக்குங்க, பச்சை மிளகா போடுங்க, கல் உப்பு போடுங்க. போட்டு எண்ணெயில் வதக்கணும், வறுக்கக்கூடாது. வதக்குதல்னா உள்ளே முங்கணும், எண்ணெய்க்குள்ளே நல்லா வதக்குங்க. பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கல் உப்பு போட்டு வதக்கிட்டு அதை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த உருண்டைக்கு அதை சேர்த்து சாப்பிடுங்க. அல்சர்லாம் போயிடும். அடுத்து வீட்டை சுத்தப்படுத்தணுமா, உப்பு கரைசலை போட்டு துணியை போட்டு நல்லா இது பண்ணி பேசின் கீசின் வாஷ் பேசின் தரை கீரை எல்லாம் போட்டு க்ளீன் பண்ணுங்க, அழகாக க்ளீன் ஆகும். அது மாதிரி பல்லு வலி வரும். அதுக்கு என்ன செய்யலாம்னா உப்பு, கல் உப்பு எடுக்கணும். புதினா இலை நாலஞ்சு இலையை கிள்ளி அஞ்சு ஆறு இலை உள்ளே போடணும். இந்த மஞ்சளுத்தி இலைன்னு சொல்லுவாங்க, நூனான்னு பேர், அதையும் ஒரு நாலஞ்சு இலை எடுத்து உள்ளே போடுங்க. தண்ணியை விட்டு கொதிக்க விடுங்க. இந்த தண்ணியில் வாய் கொப்பளிங்க, கார்கல் வாய் கொப்பளித்தல். உப்பு, புதினா, ரெண்டு சொட்டு லெமன், மஞ்சனத்தி இலை இதெல்லாம் போட்டு தண்ணியை கொதிக்க விட்டு வாய் கொப்பளிங்க. பல்வலியெல்லாம் நின்றோம், வாய் சுத்தமாயிடும். அது மாதிரி விவசாயிகள் அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா உப்பு தண்ணி எடுத்துட்டு வருவாங்க, குடம் குடமாக எடுத்து கொண்டு வந்து தாங்க போட்டிருக்கிற விவசாய நிலத்தில் அதை ஊற்றுவாங்க. ஏன்னா இது விளைஞ்சி விளைஞ்சி அல்லது மழை பெய்யும் போது மண்ணில் உள்ள உப்பின் தன்மை நீராக அடித்து கடலுக்கோ வெளியவோ ஆற்றுக்கோ கால்வாய்க்கோ கம்மாய்க்கோ போய் தன் உப்பு சத்தை அதை இழக்கும். எது? பூமி. அதனால் இந்த கடல் நீரை கொண்டு வந்து அதில் ஊற்றுவாங்க. உப்பை திரும்பவும் ரீடெபாசிட் பண்ணுறது விவசாயிகள் அந்த காலத்தில் செஞ்சுருக்காங்க. அதை விட இன்னொன்று, நம்ம அந்த காலத்தில் பாட்டிமார்கள் இருக்கும்போது தேங்காய் எல்லாம் அப்போ ரெஃப்ரிஜரேட்டர் கிடையாது, ஃப்ரிட்ஜு கிடையாது. அப்போ தேங்காய் உடஞ்சி தேங்காய் மீதி வந்துடுச்சுன்னு சொன்னால் உப்பு எடுத்து அந்த தேங்காய் நிறைய நிரப்பிடுவாங்க, அப்படியே வச்சுருவாங்க. காலையில் பார்த்தாங்கன்னா அந்த உப்பு அடிச்சுருவாங்க, அது சமையலுக்கு யூஸ் பண்ணுவாங்க, அரைச்சுவாங்க, தேங்காய் யூஸ் பண்ணலாம். அந்த உப்பு அதை பதப்படுத்தி காப்பாற்றும். இன்றைக்கு கூட பாருங்களேன், எதையும் ஒன்றை பாதுகாக்கணும், ஒரு பணம் முதற்கொண்டு பாதுகாக்கணும், உப்பு இதில் போட்டு கரைசலை போட்டு மூடிடுவோம். ஸோ இதெல்லாம் உப்பின் பயன்பாடு.
அது மாதிரி உப்பை வந்து வீட்டில் வந்து எறும்பாக வருதா, பூச்சி போதா பயப்படாதீங்க. வீட்டுக்குள்ளே வரிசையாக போகும், இடைஞ்சலா தெரியுதா, போய்கிட்டு இருக்கிற இடத்துல கொஞ்சம் உப்பை கொண்டு ஒரு ஸ்பூன் அந்த ரோட்டில் அந்த வரிசையில் போடுங்க. போகிற உப்பு படக்குன்னு அந்த எறும்பு போய் அப்படியே திரும்பி அங்கிட்டு போகும். உப்பு போட்டுருக்கிற இடத்துல எறும்பு போகாது. அதனால தான் அடுப்பங்கடையில் பாருங்கள், உப்பு சட்டி பக்கம், உப்பு பாட்டில் பக்கம்லாம் பீங்கான் சட்டி பக்கம் வரவே வராது. ஸோ கிருமிகள் வராமல் இருப்பதற்கு உப்பு கரைசல் அல்லது உப்பை தூவினால் சரியாகும். ஸோ இத்தனை மகத்துவங்கள் நாம் பயன்படுத்தும் உப்பில் இருக்கு. பயன்படுத்துங்கள். வாழ்க வளமுடன். ஆலோ மருத்துவம் ஜோதிடம் எனது தொழில். ஆலோசனைகள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காமல் Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. எங்கள் பதிவுகள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்க உதவும். நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.